இது உங்கள் டெல்டா அரணின் பணிவான வணக்கம். நம்ம திராவிட மாடல் ஆட்சியில் நம்ம Udhayanidhi அண்ணா என்ன சொன்னாங்க? பிரச்சாரம் பயங்கரமாக பண்ணாங்க, தமிழ்நாடு முழுவதும் பண்ணாங்க. என்ன பண்ணாங்க? மாணவர்கள் மத்தியில் விஷத்தை பரப்புனாங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட்டு விலக்களிக்கப்படும், வீட்டு ரத்து செய்யப்படும், நீட்டை இருக்காது தமிழ்நாட்டில் அப்படின்னு குக்கிராமம் முத கொண்டு நகரம் முத கொண்டு Udhayanidhi அண்ணா ஸ்டாலின் பிரச்சாரம் பண்ணாங்க. என்ன ஆனது? நாலரை ஆண்டு காலம் ஆட்சி முடிவடைந்து விட்டது. இன்றளவும் எந்த ஒரு முயற்சியும் இல்லை. ஏமாற்று வேலை தான் நடந்து கொண்டிருக்கிறது. மாணவ செல்வங்களே, இளைஞர்களே, தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒவ்வொரு குக்கிராமத்திலும் இருக்கின்ற நகரத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு மாணவனும் இளைஞரும் சிந்திக்க வேண்டியது, Udhayanidhi அவர்கள் இந்த தேர்தலில் வெற்றி பெறணுமா, வெற்றி பெறக்கூடாது? ஒன்றே ஒன்றுதான். பொய் புரட்டையெல்லாம் பேசிக்கொண்டு இந்த நாட்டு மக்களை ஏமாற்றி விடலாம் என்று எண்ணிக்கொண்டு பிரச்சாரம் செய்கின்ற ஒரு வித்தையை இந்த தேர்தலோடு நிறுத்த வேண்டும். அவர்களை முற்றிலுமாக மக்கள் புறக்கணிக்க வேண்டும்.